காசாவில் போர்க்கழிவுகளை அகற்ற இருபத்தி ஒரு ஆண்டுகள் ஐநா வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். Lebanon இலிருந்து இஸ்ரேல் ஒருபோதும் வெளியேறாது வெளியான அறிவிப்பு. இஸ்ரேலுடனான மோதலுக்கு மத்தியில் ஈரான் எடுத்த பெரிய நடவடிக்கை மிரள வைக்கும் அறிவிப்பு. துல்லியமான ட்ரோன் தாக்குதல் ரஷ்யாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை குறிவைத்த உக்ரைன். ட்ரம்ப் வந்த மறுநொடி மொத்தமாக மாறிய சர்வதேச அரசியல். இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதல்களால் காசா முழுவதும் பரந்து விரிந்த சேதங்களை தொடர்ந்து சிதறி கிடக்கும் குப்பைகளை அகற்ற இருபத்தி ஒரு ஆண்டுகள் ஆகலாம் என ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்துள்ளது. ஐநாவின் கூற்றுப்படி சுத்தப்படுத்தப்படும் செயல்முறைக்கு சுமார் பன்னிரண்டு பில்லியன் டாலர் செலவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது ஏற்கனவே போருக்கு பிறகு இப்பகுதிக்கு பெரும் நிதிச்சுமை ஆகும். காசாவில் ஏற்பட்ட அழிவு பெரும்பாலும் இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதல்களின் விளைவாக அப்பகுதி முழுவதும் சுமார் ஐம்பது மில்லியன் டன் குப்பைகளை விட்டு சென்றுள்ளது. தற்போதுள்ள பாரிய கவலை என்னவென்றால் சுத்தம் மற்றும் மறுகட்டமைப்பு முயற்சிகள் முடிக்க பல தசாப்தங்கள் ஆகும். தற்போது நிலவும் மோதல்கள் மீட்புக்கு இடையூறாக உள்ளது. மேலும் உள்கட்டமைப்பு அளிக்கப்படுவதால் அத்தியாவசிய நிவாரண நடவடிக்கைகள் சீராக நடைபெறாமல் தடுக்கின்றது. இதற்கு இடையில் இஸ்ரேலிய ராணுவம் மீண்டும் மீண்டும் போர் நிறுத்த ஒப்பந்தங்களை மீறுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நேற்று இஸ்ரேலிய ஆளில்லா விமானம் ரபாவில் குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இதன் விளைவாக ஒரு பாலஸ்தீனியர் வீரமரணம் அடைந்தார் மற்றும் நான்கு பேர் காயமடைந்தனர். மோதலின் சோகமான மனித விளைவு தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. பாலஸ்தீனிய பாதிக்கப்பட்டவர்களின் உடல்கள் இன்னும் அழிக்கப்பட்ட கட்டடங்களின் இடிபாடுகளுக்கு அடியில் காணப்படுகின்றது. இதுவரை இருநூறுக்கும் மேற்பட்ட உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் நிலைமை மோசமாக உள்ளது. மேலும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட உடல்கள் இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கியிருக்கலாம் என்று மதிப்பீடுகள் தெரிவிக்கின்றன. மனிதாபிமான உதவி, குப்பைகளை அகற்றுதல் மற்றும் காசாவின் நீண்டகால மறுசீரமைப்பு ஆகியவற்றிற்கு சர்வதேச ஆதரவின் அவசர தேவையின் மீது இந்த பெரும் அழிவு கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த மோதலின் அழிவுகரமான தாக்கம் காசா முழுவதும் உடல் மற்றும் மனித உயிரிழப்புகள் ஆழமாக உணரப்படுவதால் வரும் பல ஆண்டுகளாக பிராந்தியத்தை தொடர்ந்து பாதிக்கும். இதே நேரம் தெற்கு Lebanon இலிருந்து படைகளை திரும்பப் பெறுவதற்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை ஒப்புதல் அளிக்கவில்லை என்று இஸ்ரேலிய ஊடகங்களின் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய சேனல் பதினான்கின் அறிக்கையின்படி தெற்கு Lebanon இல் இஸ்ரேலிய ராணுவம் அதன் தற்போதைய நிலைப்பாட்டை தொடரும் என்று இஸ்ரேலிய அமைச்சரவை வியாழக்கிழமை அறிவித்துள்ளது. Lebanon ராணுவம் அதன் வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியதால் தெற்கு Lebanon இலிருந்து இஸ்ரேல் ஒருபோதும் வெளியேறாது என்றும் அது மேலும் குறிப்பிட்டுள்ளது. போர் நிறுத்தத்தின் விதிமுறைகள் இருந்தபோதிலும் இஸ்ரேலிய படைகள் Lebanon பிரதேசத்தில் இருந்து அறுபது நாட்களுக்குள் வெளியேற வேண்டும். இஸ்ரேலுக்கும் Lebanon உக்கும் இடையிலான போர் நிறுத்தம் சர்வதேச மத்தியஸ்தை தொடர்ந்து நவம்பர் இருபத்தி ஏழு புதன்கிழமை பெய்ரூட் நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு அமலுக்கு வந்ததும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இஸ்ரேலுடன் பதட்டம் அதிகரித்து வருகின்ற நிலையில் அமெரிக்காவில் ட்ரம்ப் ஆட்சி தொடங்கியுள்ள நிலையில் ஈரான் ராணுவம் ரோபோ வீரர்களை போர்க்களத்தில் நிறுத்த முடிவு செய்துள்ளது. மூத்த ஈரானிய ராணுவ அதிகாரியின் கூற்றுப்படி ராணுவம் போர் ரோபோக்களை சோதித்து வருகிறது மற்றும் பல புதிய மாடல்களை உருவாக்குகின்றது.
ஈரான் ராணுவம் தனது போர் பயிற்சியின் ரோபோ வீரர்களை இரண்டு மாதங்களுக்கு முன்பே இணைத்துக் கொள்ள தொடங்கியதாக தெஹ்ரான் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. எந்த வகையான ரோபோக்கள் சோதிக்கப்படுகின்றன அல்லது உருவாக்கப்பட்டன என்பது குறித்து விரிவான விவரங்களை மூத்த அதிகாரி வழங்கவில்லை என்றாலும் வடகிழக்கு ஈரானில் ராணுவ பயிற்சியில் தற்போது ரோபோக்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. ஞாயிற்றுக்கிழமை இரவு தொடங்கிய இந்த பயிற்சிகளில் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை, ஆர்டிஸ் பாசிஜ் படைகள் மற்றும் கடலோர காவல்படை போன்ற பல்வேறு ராணுவ கிளைகளின் பங்கேற்பும் அடங்கும். போர் ரோபோக்கள் அல்லது ரோபோ சிப்பாய்கள் என்பது மனித வரிசைப்படுத்தல் இல்லாமல் செயல்பட வடிவமைக்கப்பட்டு ஒரு வகை ராணுவ வாகனமாகும். இந்த இயந்திரங்கள் தரையிலும் காற்றிலும் இயங்கக்கூடியவை. ஆளில்லா வான்வழி வாகனங்கள் சில காலமாக பயன்பாட்டில் இருந்து வருகின்றன. குறிப்பாக சமீபத்திய மோதல்களில் ஈரான் யூஏவிகளைப் போலவே ஆளில்லா தரை வாகனங்களை உருவாக்கியுள்ளது. இந்த யூஜிவிகள் போர் முனைகளில் தாக்குதலை நடத்தும் நோக்கம் கொண்டவை. பொதுவாக இந்த போர் ரோபோக்கள் ரிமோட் கண்ட்ரோல், முழு தன்னாட்சி மற்றும் உண்மையான நேர தரவுகள் வழங்கும் செயற்கை நுண்ணறிவுடன் பொருத்தப்பட்டிருக்கும். இத்தகைய கடற்படைகளில் பெரும்பாலும் கவச பீரங்கிகள், ட்ரோன் ஆபரேட்டர் இயந்திரங்கள் மற்றும் மின்னணு போர் அலகுகள் ஆகியவை அடங்கும். மனித வீரர்களைப் போலவே ரோபோ போராளிகளும் எதிரி படைகளை அடையாளம் கண்டு போர்க்களத்தில் அவர்களின் நிலைகளை அளிக்க கூடியவை. அவை பல்வேறு புவியியல் பகுதிகளில் செயல்படும் திறன் கொண்டவை மற்றும் சில நேரங்களில் மனித வீரர்களை விட சிறப்பாக செயல்படும். ஏனெனில் அவர்களின் தற்காப்பு கவசம் வலுவாக இருக்கும். இருப்பினும் இந்த ரோபோ வீரர்களை உருவாக்குவது பொதுவாக மிகவும் சவாலானது மற்றும் விலை உயர்ந்தது. டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான புதிய அரசாங்கம் அமெரிக்காவில் அதிகாரத்தை ஏற்றுள்ள நேரத்தில் போர் ரோபோக்களை சோதிக்கும் ஈரானின் முடிவு முக்கியமானது. ட்ரம்ப் தனது முந்தைய ஆட்சியைப் போலவே ஈரான் மீது குறிப்பிடத்தக்க சர்வதேச அழுத்தத்தை பிரயோகித்து கடுமையான தடைகளை விதிக்கக்கூடும் என்று ஈரான் அஞ்சுகின்றது. மறுபுறம் இரு நாடுகளுக்கும் இடையிலான பதட்டங்கள் தீர்க்கப்படாமல் இருப்பதால் இஸ்ரேலும் ஈரானுடன் ஒரு புதிய மோதலில் ஈடுபடலாம். தெஹ்ரான் டைம்ஸின் அறிக்கையின்படி தற்போதைய ராணுவ பயிற்சியின் போது ஈரான் இரண்டு புதிய நிலத்தடி ராணுவ தளங்களை வெளிப்படுத்தியுள்ளது மற்றும் அதன் மேற்கு மாகாணங்களில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. அத்துடன் மத்திய மற்றும் வடக்கில் உள்ள அணுசக்தி நிலையங்களுக்கு அருகில் பதுங்கு குழி தாக்குதல்களை தடுப்பதற்கான பயிற்சியும் நடத்தப்படுகின்றது. பிரிகேடியர் ஜெனரல் நமது தெஹ்ரான் டைம்ஸிடம் பயிற்சிகளின் சமீபத்திய கட்டம் தற்காப்பு உத்திகளில் கவனம் செலுத்தவில்லை, மாறாக போர் தந்திரங்களை மதிப்பிடுவதில் கவனம் செலுத்துகிறது என்று கூறினார். போர் ரோபோக்களை சோதிக்கும் ஈரானின் நடவடிக்கையானது போரில் ரோபோட்டிக்ஸ் நோக்கிய பரந்த உலகளாவிய போக்கின் ஒரு பகுதியாகும். ரஷ்யா உக்ரைன் இடையே நடந்து வரும் மோதலில் பிரிட்டன் நிறுவனமான பிரிட் அலையன்ஸ் உருவாக்கிய ரோபோட்டிக் நாய்களை ரஷ்யாவிற்கு எதிராக உக்ரைன் நிறுத்தியுள்ளது. ரஷ்யாவிற்கு எதிரான போரில் கிஃப் விரைவில் இயந்திர துப்பாக்கிகள் பொருத்தப்பட்டு ரோபோ அமைப்புகளை பயன்படுத்துவார்கள் என்று ஊகிக்கப்படுகின்றது. மறுபுறம் போர் ரோபோக்களில் ரஷ்யா குறிப்பிடத்தக்க முதலீடுகளை செய்துள்ளது. சீனா தொழில்நுட்பத்தை வழங்குகின்றது. இந்த ஒத்துழைப்பு யுரான் ஒன்பது ரோபோட்டிங் டாங்கிகள், பிளாட்பார்ம் ராக்கெட் ஸ்ட்ரைக் சிஸ்டம் மற்றும் சோரோட்னிக் போன்ற ஆளில்லா தரை வாகனங்கள் என்பனவற்றில் உருவாக்க வழிவகுத்தது. ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய இரு நாடுகளின் ஆதரவாளரான ஈரான் இந்த நாடுகளுடன் வலுவான உறவை பேணி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக அந்த நாட்டின் மீது அழுத்தம் கொடுப்பதற்கு முன் ஈரானுடன் ராஜதந்திர உறவுகளை ஏற்படுத்த முயற்சிக்க முயல்வதாக கூறுகின்றது. ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதலுக்கு அமெரிக்கா ஆதரவளிக்காமல் இருக்க ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பான ஒப்பந்தம் நிறைவேற்றப்படும் என்று தான் நம்புவதாக அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வியாழக்கிழமை அறிவித்துள்ளது இதனை வெளிப்படுத்துகிறது என்றே சொல்லலாம். மறுபுறம் ரஷ்யாவின் ரியாசான் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ரஷ்யாவிற்கு சொந்தமான ரியாசான் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது ஜனவரி இருபத்தி நான்கு, அதாவது இன்று அதிகாலை தொடர்ச்சியான ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. உக்ரைன் நடத்தியதாக கூறப்படும் இந்த ட்ரோன் தாக்குதலில் பரவலாக தீ பரவி பெரும் விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்ய அதிகாரிகள் சில தாக்குதல் வானூர்திகளை வீழ்த்தியதாக தெரிவித்திருந்தாலும் ஏற்பட்ட சேதத்தின் அளவு சுத்திகரிப்பு நிலையத்திற்கு கணிசமான பாதிப்பை ஏற்படுத்தியிருப்பதை சுட்டிக்காட்டுகின்றது. பல்வேறு இணையதளங்கள் மற்றும் எக்ஸ் போன்ற சமூக ஊடக தளங்களில் வெளியான தகவலின்படி இந்த தாக்குதல்கள் உக்ரைனிய படைகளால் மேற்கொள்ளப்பட்டதாக கருதப்படுகின்றது. இந்த தாக்குதல்கள் துல்லியமாக நிகழ்ந்தாலும் பரவலாக தீ பரவியதால் தீயை அணைக்க பல நாட்கள் ஆகலாம் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் சுத்திகரிப்பு நிலையத்தை மட்டுமல்லாமல் அருகிலுள்ள குடியிருப்பு பகுதிகளையும் பாதித்து உள்ளது. அத்துடன் இந்த சம்பவத்தில் மனித உயிரிழப்புகள் எதுவும் ஏற்பட்டுள்ளதா என்று இதுவரை தெரியவில்லை. இறுதியாக அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற உடனேயே சர்வதேச அரசியல் மொத்தமாக மாற தொடங்கியுள்ளது. பைடன் இருந்தவரை அமெரிக்கா சவுதி இடையேயான உறவு சிறப்பாக இல்லாத நிலையில் ட்ரம்ப் வந்த உடனேயே அமெரிக்காவில் சுமார் அறுநூறு பில்லியன் டாலரை முதலீடு செய்ய உள்ளதாக சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் அறிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் உள்ள முக்கியமான எண்ணெய் வளமிக்க நாடுகளில் ஒன்று சவுதி அரேபியா. கடந்த காலங்களில் சவுதிக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பெரிய அளவில் நல்லுறவு இருந்தது இல்லை. ஆனால் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக முதல் முறையாக பதவியேற்று இரண்டாயிரத்தி பதினேழு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் தான் இதை மாற்றினார். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினேழில் அவர் அதிபராக பதவியேற்றவுடன் முதல் வெளிநாட்டு பயணமாக சவுதிக்கே சென்றார். மேலும் இஸ்ரேல் சவுதி இடையே இருந்து மோதல் போக்கையும் குறைக்க ட்ரம்ப் பெரிய அளவில் உதவினார். இப்படி இருதரப்புக்கும் இடையேயான உறவு மெல்ல மேம்பட்டு வந்த சூழலில் அமெரிக்க அதிபராக பைடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதவியேற்றவுடன் நிலைமை மாற தொடங்கியது. மீண்டும் அமெரிக்கா சவுதி இடையேயான உறவில் விரிசல் விழ தொடங்கியது. என்னதான் சவுதி மன்னராக Salman bin Abdul Aziz Al Saud இருந்தாலும் அவரது மகனும் இளவரசருமான முகமது பின் சல்மான் தான் அங்கு ஆட்சியை கவனித்து வருகின்றார். ஆனால் முகமது பின் சல்மானிடம் பேசுவதையே பைடன் தரப்பு தவிர்த்து வந்தது. ஆனால் ட்ரம்ப் அதிபர் பதவியேற்ற உடனேயே சவுதி அமெரிக்கா இடையேயான உறவு மாறத் தொடங்கியது போலவே தெரிகின்றது. அடுத்த நான்கு ஆண்டுகளில் அமெரிக்காவில் சுமார் அறுநூறு பில்லியன் டாலர்களை, அதாவது இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளதாக சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அறிவித்துள்ளார். ட்ரம்புடன் சமீபத்தில் முகமது பின் சல்மான் தொலைபேசி வழியாக உரையாடிய நிலையில் அப்போது ட்ரம்பிடம் முதலீடு குறித்து முகமது பின் சல்மான் கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சவுதி பிரஸ் ஏஜென்சி அடுத்த நான்கு ஆண்டுகளில் அறுநூறு பில்லியன் டாலர் அளவில் அமெரிக்காவுடனான தனது முதலீடுகள் மற்றும் வர்த்தகத்தை விரிவுபடுத்தும் சவுதியின் விருப்பத்தை பட்டத்து இளவரசர் உறுதிப்படுத்தினார். இதற்கு மேலும் முதலீடுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது என்றார். அதே நேரம் அமெரிக்காவில் என்ன மாதிரியான விடயங்களில் முதலீடு செய்ய சவுதி திட்டமிட்டுள்ளது, வர்த்தகத்தை எப்படி விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளது என்பது குறித்த தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. அதே நேரம் இது தொடர்பாக வெள்ளை மாளிகை தரப்பில் இதுவரை எந்தவொரு விளக்கமும் அளிக்கப்படவில்லை. முன்பு சவுதியிலிருந்துதான் அமெரிக்கா அதிகப்படியான கச்சா எண்ணெய் வாங்கி வந்தது. ஆனால் இப்போது அமெரிக்காவிலேயே போதிய அளவில் கச்சா எண்ணெய் கிடைப்பதால் அமெரிக்கா சவுதியை நம்பியிருக்க தேவையில்லை. அதே நேரம் இதுநாள் வரையிலும் கூட சவுதி ராணுவம் அமெரிக்க ஆயுதங்களையே நம்பியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.